ஆரோக்கியத்துக்குரிய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம கந்தகம் சுத்தி செய்யும் முறை ஏற்கனவே 2 முறை பதிவு செஞ்சுருக்கோம். இது மூன்றாவது முறை. ஒரே நாளில் மிக எளிமையாக கந்தகத்தை சுத்தி செய்து மருந்துக்கு கொண்டு போவது என்பது எப்படின்னு தான் பார்க்க இருக்கிறோம். இந்த கந்தகத்துக்கு காரிழையின் நாதம், பறை வீரியம், பீஜம், சக்தி, தேவியுரம், பறைநாதம் என்ற மற்ற பெயர்களையும் இந்த கந்தகமானது அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் இதை சல்ஃபர் என்று அழைப்பார்கள். கந்தகம் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகைகள் இருக்குது. அதில் மருத்துவத்துக்கு பயன்படக்கூடியது நெல்லிக்காய் கந்தகமே. கந்தகத்தினுடைய சுவையானது கார்ப்பு சுவையும் தோற்பு சுவையும் உடையது. இது பித்த நீரை அதிகப்படுத்தும் செய்கையும் மலமிளக்கி செய்கையும் கொண்டது. உடலை தேற்றக்கூடியது. இது அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, பேதியை உண்டு பண்ணும். இந்த கந்தகம் சுத்தி செய்யும் முறையானது யாழ்ப்பாணத்து வைத்திய சிந்தாமணி என்ற நூலை ஆதாரமாக கொண்டு அதில் கூறியுள்ள முறைப்படி இந்த கந்தகத்தை நாம் சுத்தி செய்கிறோம். இந்த கந்தகம் சுத்தி செய்ய நமக்கு தேவையானது ஒரு மண் பானை. 2 கிலோ அளவு கந்தகம் பிடிக்கிற மாதிரி ஒரு மண் பானை எடுத்து அதுக்கு அடியில் இந்த மாதிரி நடு மையத்தில் 9 துளைகள் போட்டு எடுத்துக்கணும். இந்த பானையில் கந்தகத்தை சிறு சிறு துண்டுகளாக உடைத்து 1 கிலோ அளவு கந்தகம் நம்ம சுத்தி செய்கிறதுக்கு எடுத்துருக்கோம். இதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அந்த பானையில் போட்டு 2 சீலை மண் செய்து எடுத்து பூ போல முறையில் ஒரு பாத்திரத்தில் அடியில் துளை போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சு அந்த துளைப்பகுதியில் இந்த பானையை பொருத்தமாக வைத்து சுற்றி மண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீலை பண்ணிவிடுங்க. இதுக்கு சுத்தி செய்கிறதுக்கு 1 லிட்டர் அளவு சுத்தமான பசும்பாலும் 1 லிட்டர் அளவு வாழைக்கட்டை நீர், இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து எடுத்து அந்த பானையை அடியில் நம்ம தொலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சிடணும். அது உருக்கி கீழே விழும்போது அதில் வந்து விழுகும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முதல் சுத்திக்கு 1 கிலோ அளவு நம்ம கந்தகம் எடுத்துருக்கோன்னா அதற்கு வந்து 30 எருவரட்டி அடிக்கு வந்து நம்ம புடம் போடணும். எருவரட்டி பயன்படுத்துவதுதான் நல்லது. இதுக்கு எருவரட்டி அடிக்கு புடம் போட அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியான முறையில் அந்த ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா கந்தகத்தில் ஏறி நல்ல முறையில் உருகி அந்த கந்தகமானது அடியில் இதை பார்த்திங்களா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விழுகும். கந்தகத்தினுடைய வாசம், கந்தகத்தினுடைய புகை எதுவுமே இல்லாமல் சுத்தமான முறையில் அந்த கந்தகமானது உருகி கீழே விழும். இது முதல் முறை கந்தகம் சுத்தி செய்தது. நிறம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக வந்து பார்த்திங்கன்னா கந்தகமானது உருகி அடியில் விழுந்திருக்கு. இது முதல் சுத்தி. மீண்டும் இதே முறையில் ஒரு மணி நேரம் கழித்து அந்த கந்தகத்தை தூள் செய்து பானையில் போட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 சீலை பண்ணி இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 10 எருவரட்டி கூட்டி செய்யணும். முதல் 30 எருவரட்டியில் நம்ம செஞ்சோம். இந்த முறை 40 எருவரட்டியில் உடம்போட அந்த கந்தகம் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உருகி இந்த மாதிரி அடியில் மணி மணியாக விழுகும். கந்தகத்தினுடைய எந்த விதமான வாசமும் கந்தகத்தினுடைய புகையும் இல்லாமல் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். ரொம்ப எளிமையான முறை, ரொம்ப சேஃபான முறையும் இது.
இந்த முறையில் கந்தகத்தை சுத்தி செய்யும் போது 3 முறை போதுமானது வந்து பார்த்திங்கன்னா கந்தகம் சுத்தி செய்கிறது. இது இரண்டாவது முறை சுத்தி செய்த கந்தகம். மீண்டும் இதே முறையில் மூன்றாவது முறையாக சுத்தி செய்த கந்தகம் இது. நிறம் எவ்வளோ மாறி இருக்கிறது அதை பார்க்கலாம். நம்ம முழுமையாக சுத்தி அடைஞ்சிருக்கோம். இந்த முறையில் அந்த கந்தகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முழுமையாக நீங்கி கந்தகமானது முழுமையாக சுத்தியாகி மருந்துக்கு பற்ப செந்தூரங்கள் போன்றவை செய்ய பயன்படுத்தலாம். இந்த கந்தகத்தினுடைய, இந்த நெல்லிக்காய் கந்தகத்தினுடைய பொது குணம் என்னென்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா, நெல்லிக்காய் கந்தகத்தினால் 18 குட்டம், மந்தம், கல்லீரல் வீக்கம், பெருவயிர்களில் ஒன்றாகிய கவிசை, குன்ம வாயு, கண் நோய்கள், கொடுமை செய்கின்ற விஷக்கடிகள், நாள்பட்ட மேக நோய்கள், வாதசுரம், பேதி, நாள்பட்ட கிரகணி, கபம் முதலியவை நீங்கும் என்ப. ரொம்ப எளிமையான முறையில் இந்த முறையில் நீங்கள் கந்தகத்தை சுத்தி செய்து மருந்துக்கு பற்ப செந்தூரங்கள் செய்வதற்கு நீங்கள் கொண்டு போகலாம். இந்த சுத்தி செய்த கந்தகத்தை வச்சு மருந்து செய்யும் முறைகளை பின்வரும் வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.